அம்மா ரோட்ல வண்டி விட்டுக்கிறேங்க போய். ஐயோ
சரிதாம்மா.
போடு பாது போட்டோம்.
எங்கேயாவது போட்டோம் பின்னாடி வராங்களா வாங்க.
அப்படியே திரும்பிச்சா அவ்வளோதான், பின்னாடியே போகிறோங்க. திரும்பிச்சு
போச்சுடா உள்ள.
நல்லா பண்ணுறீங்க.
அடுத்த ஆறுகாட்டுக்கு இறங்குதோ?
லைனுக்கு நேரத்துக்கு போகுது அது.
ஆமாம்,
அதெல்லாம் அங்கே போகாது, இப்படி போகும்.
ஆ வீடியோ
லைனும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. ஏன் அங்கே போகன்றியா? ஜெலுமத்திலே போகாது.
ஆஹா, அதெல்லாம் விளையாட்டு இல்லை. சும்மா கையை தூக்கிடுச்சுன்னா போச்சு.
அவர் கொஞ்சம் குள்ளமாக தான் இருப்பா, வந்தால் தூக்கி ஓடிந்துருவாரு.
போச்சுடா, ரோட்டை அவ்வளோ பிளாக் பண்ணதாட்டங்குதா.
ஆமா, நான் வந்து
ஏமா ஏமா இறங்கி வாங்க.
பாத்தியா கரையை விட்டுங்க.
ஏய், என்னாச்சு? இறங்குற மாதிரி இறங்குச்சு, மறுபடியும் ஏறிச்சு.
யாரா கல்லேத்து அடிக்கிறாங்க.
ஒரு மாதிரி இருந்திருக்குது, இப்போ போறேன்னு உடம்பு
குமிக்கி அனுப்புறது தான் பெருசு, குமிக்கி மாதிரி
அவ்வளோதான், உள்ள போயிடுச்சு. நைட்டுக்கு வந்துடும் மறுபடியும்.
அது அப்படியே உள்ளேயே போகும் பாரு அந்த பக்கம்.
போனால் கூட நைட்டுக்கு வந்துட்டு கூட திருப்பி
சாப்பிட்டு போட்டு
அதெல்லாம் எவ்வளோ ஓடிக்கிறாங்க?
வாசனை
வாய்த்துக்கா போகுது தந்தம்.
சாப்பிட்டோம். பலாகாயை தாந்து போடுறோம், நான் சாப்பிட்டோம். பச்சோட இருக்குது.
இப்போ நைட்டு
வச்சுக்கிட்டு
நம்மளுக்கு ஒரு குழப்பம். நான் இப்படியே வந்து திருப்பி
செல்ஃபி போட்டோ போ, செல்ஃபி போட்டோ
போட்டால் கூட நல்லா இருக்கும்.
நம்மளை போட்டுச்சுன்னா அப்புறம் தெரியும்.
வச்சு விட்டாரு. நேராக விட்டு இருந்தோமானா இப்படி போய்க்கணும், பெருமளுக்கு போய்க்கணும். அந்த கலான்னு ஒரு காட்டு போயிட்டு இருந்தா ரெண்டு நாளைக்கு ஃப்ரீயாக இருந்துக்காங்க.
பேக் அடிக்குது.
அது அப்படி திருப்பத்தை பாரு.
ரிட்டன் இப்படி ஓடி வர போது பாரு.
எப்போ நம்மளுக்கு அந்த வழி கூட வரலாம் நைட்டுக்கு.
ஏன்டா உடனிக்கிறவெல்லாம் திகிலாவே இருக்கிறீங்களா? போகடா.
நாங்கெல்லாம் கெட்ட குமார் பார்த்தா ஏமா எங்க நீங்க எல்லாம் தொலைவா
அந்த மாதிரி வருமானோம்.
நாங்கெல்லாம் வாழை பிடிக்காத கூட போயிடும், பயப்பட மாட்டோம். வாழே ஒன்னா வரும்போது எப்பயாவது பயம் இல்ல. அப்படி வரும்போது பலா மரம் சுத்தி வச்சுல பலாக்கு ஒட்டி வச்சு இந்த மரம்
போட்டு சொல்றேன். ஆ நான் போட்டு சொல்றேன், ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஆ
நேரம் ஒன்று விட்டுக்கணும்.
ஆ சரி சரி.
போயிட்டு இருந்தா ரெண்டு நாளைக்கு நம்ம பிரியா இருந்துக்காங்க, நம்ம கொள்ளைங்களுக்கு தொல்லை கொடுத்துருவாரு.
அதுவும் இருந்து இருந்து பழகி
தெரியுதா உனக்கு? தெரியல அந்த அளவுக்கு.
எர்ரி தெரியும் பாரு.
ஜூன் பண்ணி பார்க்குற. அப்படி போ கிட்ட.
நம்ம எதுக்கு தேவையில்லாமல் கிட்ட போகணும்?
போ, இடத்துல போயிடு.
கிட்ட போனேன்னா தான் எச்சா வெளியே வரும்.
ஓ
பாக்குறியாண்ணா? ஏன்னா பாக்குறியா? சுபாஷ் மச்சான் தான் அவரு. சுபாஷ் மச்சான்.
ஏன் வாழை பழம் கொடுத்துட்டு வந்துறியா அப்படியே?
கொடுத்துட்டு கூட வரட்டே.
எங்க பசங்களெல்லாம் வாழை எட்டி எட்டி பிடிச்சி பார்த்துட்டாங்க.
ஏனேவா?
உண்மையிலே வாழையில பிடிச்சி பார்த்துட்டாங்க.
இதவா?
ஊருக்கு வந்தா தான் அது ஓட முடியுது அவ்வளோ சீக்கிரம்.
அது மேட்ல இருந்து கீழே இறங்குதுல்ல,
பந்தம் கொளுத்திக்கிட்டு பின்னாடி முடிக்கிட்டு போந்தேன். இறங்கி போக பார்த்து வாழை பார்த்துட்டு சூத்த குத்திச்சு. அப்படியே இப்படி திரும்பிச்சு பாரு, எத்தனை பேருனா எத்தனை பேரும் சாஞ்சவன் சாஞ்சவனா அது அப்படியே திருப்பி அப்படியே திரும்பி எத்தனை பேரை
அப்படியே திரும்பி மறுபடியும்
அப்ப அந்த மாதிரி முடிக்கிறதே இல்ல, அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரமா இருக்கும்போது தான் முடிக்குச்சு. அப்பதான் நினைச்சேன், ஓ அந்த டைம்ல முடிக்கிடுச்சுன்னா ஒருத்தன் கூட மிஸ் ஆயிருக்க முடியாது.
அப்படி வந்து மிதிச்சிட்டு இருந்தா நான் பண்ண முடியும்?
யாரையும் அது ஒரு எண்ணம் வைக்கணும்.
ஏன்னா மாமா அன்னைக்கு மட்டும் மெச்சிருந்துச்சுன்னா எங்க ஊர்ல எத்தனை பேர் தெரிஞ்சுக்கோ தெரியுமா? பண்றேன். யோ மாமா வந்துறியா? அங்க நாத்தியா அவ்வளவு கிட்ட போயிட்டு எவ்வளவு தூரம் ஓடியாம அவ்வளவு ஃபாஸ்டா ஓடியாந்துரும். அது
நாலு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது அது பத்து
ஸ்டெப்பு தான் அது. ஆமா
தேவையில்லாத பண்றதா வந்துருக்கேன்.
நம்ம ஓடுற மாதிரி இருக்கும்.
இங்கிருந்தா ஓட முடியாது.
ஆமா, இங்கிருந்தே முடியாது. அடுத்த சைக்கிள் இங்க நிக்குது.
அது அது உங்க வர்றதுக்கு ஒரே பத்து
நாங்கெல்லாம் ஓடி ஓடி செரிச்சு விட்டுக்கிறோம். அந்த மட்டும்
கடைசியில பக்கம்
நான் கிட்ட போக மாட்டேன். தாமரை கூட இது ஏற்கனவே அந்த கூட்டம் யானை போய் மாட்டி குழுத்து எழுந்து ஓடிக்கிறேன். அதோட நாங்கள் எனக்கு சாகத்துக்கு போவேன்னா போவேன், கிட்ட போக மாட்டேன்.
முடிக்கின்ற எங்கன்னா நம்ம ஆலாமரம் பொண்ணு மச்சான், அது கீழே பெருவார்காட்டை உடச்சு நின்னுச்சு. நாங்கள் அந்த மேலே ஆலாமரத்துக்கு நிற்கிறோம். பெருவார்காட்டை உடச்சது தான் தெரியும். நாங்கள் அவ்வளோ ஓட்டம் வர திரும்பி பார்க்கறது நிற்குது. எல்லாம் அப்படியே ஓடுறோம். அந்த ஆலமரத்து பள்ளத்துல
அதெல்லாம் ஓடணும்னா அதுக்கே இப்போ எனக்கு கொஞ்சம் பயம்.
அதான் நினச்சிதான் கொஞ்சம்
இப்போ கம்மிப்பா. இப்போ என்ன கம்மி அப்படியே நட்டாத்தால புஷ்ஷுன்னு எவ்வளோ ஓட்டம் ஓடாங்க தெரியுமா? நட்டு நட்டு இப்போ கொஞ்சம் அடிக்க போய்க்குது. கெட்டேதான்.
இந்த பட்டா
ரோட்டில் தானே நான் வரும்போது அதான்.
ஏய் யானை சத்தம் போடுதுவா.
கொம்பு ஒத்து கொம்பா.
ஏய் அஞ்சு கொம்புப்பா.
ஏ அவங்க கிட்ட போய் பார்க்குறாங்க.
ஏய் அஞ்சு கொம்புக்கு
தெரியாடா. போனில் தெரிதான்னு பார்த்தேன்.
யானை பார்க்குறியா? யானை பார்க்குறியா? கிட்ட போய் பார்க்கலாம்.
அவர் அப்படியே நான் வந்து இதில் போய் இப்படி
நாங்கறான்ல கூட வா. நாங்கறா தங்கி நின்றே பார்த்துட்டு வரலாம். தங்கி
அது தூரம் அப்படி போகலாம்.
அப்படிதான் உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன், தேன் மிட்டாய் வாங்கி தரேன்.
என் போன்லேயே எப்படி தெரியுதா பாரு, ஜிகு ஜிகுன்னு தெரியுது. இதில் உங்கள் போன்லையெல்லாம் அப்படியே ஆட்டுமா.
பாரு, எந்த உந்தோட எந்த கட்டை தேத்து போகிறேன். ஏன்னா உனக்கு போனை கொண்டு வாங்க செண்டாவில் போட்டு விட போடா.
பாப்பா தூக்கிட்டு போயிடுவேன். வரலாம், பாப்பா தூக்கிட்டு போயிடுவேன். தூக்கிட்டு போட்டா சரி, பாப்பா தூக்கிட்டு போட்டா தூக்கிட்டு போட்டா சரி.
வேற யாரும் பார்த்தல. எல்லா ஏரியா வந்துட்டு தான். ஏன் பார்க்குறீங்களா?
வந்து வா பின்னாடி.
சொல்லியாண்டா.
யானை கொண்டு போனால் மண்ணை வச்சு விட்டுதுன்ற
மண்ணை வாரி போச்சானா நம்மளால ஓடியாந்துட்டாங்க.
ஆ நம்ம உசார தக்கணும். ரன்னிங் பிடிக்கணும்.
ரெடி கோ.
போட்ட காய் உனக்கு பிடிக்கலையா? இன்னே ஓட்டாதான் நல்லா இருக்குமா?
நல்லா
பவர்.
ஒரு காயவே வாயில ஒரு காயவே வாயில வச்சு கட்டிக்கிச்சு.
ஜூம் பண்றா ஜூம் பண்றா. ஆ
அப்படியே அப்படி பண்ணா கிளீனா சேர்த்து வரைக்கும்.
கிட்ட
போகாதா? அந்த ஃபிளாக தூக்கி அப்படியே போட்டு வந்துருப்போம்.
டேய் வேணாண்டா, உசு பேத்தி உசு பேத்தியா உடம்புற அவனுங்களாம் பண்ணிடுவாங்க.
இல்லை இவ்வளோ கிட்ட இருந்து பாவம் அப்படிங்கிற எதுவும் பெரிய விஷயம் இல்லை.
தொந்தரவு பண்ணாது.
நம்ம கிளாட்
நீ எதுவும் நீ எதுவும் பண்ணாத வரைக்கும் அதுக்கு சந்தோஷம்.
யாரும் கட்டல.
நூற்றம்பது ரூபாய் அது ஏதோ போற வழியில விட்டா ஏதோ சாப்பிட்டு போட்டு
அதுதான் அப்படி போயிடுச்சேன்னா சொல்ல பண்ணாத விட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு பிரச்சனை இல்லாத கோலம் யார் கொல்லைங்க தொந்தரவு கொடுக்காது.
நம்ம டிஸ்டர்ப் பண்ண மாதிரி தான் அந்த கோவத்தை
வந்தா போதாது, எல்லாம் வரணும்.
இதை நல்லா சாப்பிட வச்சு விட்டுட்டேன்னா மடிக்க மடிக்க அமக்கலாம். சாப்பாட்டு கூடாத முடக்கிற வரைக்கும் போயிடுச்சு. போங்கடா கிட்ட அந்த பலாகா போறேன் எடுத்து போட்டு
உடம்பு
பாதி கால்வாசி யானை இல்லை.
ஆ ஆ பலா மரத்தாண்ட பலாங்க ஓட்டி ஓட்டி சாப்பிடு. பலா. ஆ நீங்கள் அதுலேயே வந்து வேணா பார்த்துன்னு போயிடலாம். உள்ளவே உள்ளவே உள்ளவே
உள்ளவே வந்தா பின்னாடி பக்கம் வந்து வாழை பிடிச்சிடலாம்னு சொல்றேன்.
என்ன மேடம்? இல்லை, தொத்தாது, தூரம் வந்து பார்த்து போனேன், கிட்ட பார்த்துன்னு எல்லாம். ஆ
தெரிதா?
இல்லை மேடம், நாங்கள் இந்த பக்கம் இருக்கிறோம். நீங்கள் அப்படியே பின்னாடி அந்த ரோட்டே வந்து அங்கே நின்று வாங்க தெரியும்.
அதே தான் பக்கத்துலேயே தான் இருக்கிறோம்.
ஆ ஆ
ஆ
ஆ.
ஆ ஏய் வா பை.
எந்த பாறை போச்சுன்னு ஒரு வீட்டுக்கு தெரிஞ்சுட்டு போயிடலான்னு தான் கத்தேன். ஒன்று இப்படி வருதா இப்படி வருதா பார்த்துட்டு.
நம்ம அரைக்குறையா
அது நோத்துனா தான் போவோம், இல்லைன்னா போவாது. விளக்குனா தான் போவோம்.
யார் போகணும்னா
ஹலோ ஹலோ ஆ
லைட்டாக ஒன்றும் தெரியலையா?
இப்போ இங்கே யானை திரும்ப பார்த்துட்டு
இங்கே நம்ம பணத்துக்கு.
தெரிதா?
இவ்வளோ நேரம் தானே தூக்கி போட்டு.
தெரிதா? தெரிதா?
ஏய், இங்க ஆஸ்தின்னு பார்க்க முடியுமா? சரி
இது தெரிலையா?
ஒரே சார் நீர் ஒரு அப்படியே அட்டன் பண்ணுப்பா.
அனுப்பிச்சு விட்ரு இல்லைண்ணா சொல்லு.
அப்படியே பாரு.
வருது வருது.
இந்த பாரு.
வரத்தாங்க.
தெரியுதா இல்லையா?
ம் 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 ம்.
அங்கே எங்கே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது கண்ணில் பார்த்தா.
அது தெரியுது நல்லா. அங்கேயா? இங்கே நல்லா பளிச்சுன்னு தெரியுது. இன்னும் வெளிச்சமாக தான் சூப்பராக தெரிஞ்சுக்கோ. ஆ
ம்.
அவர் என்ன பண்றாரு? பண்ணிட்டே இருக்கிறாரு.
அவர் என்னென்ன பண்ணுறாரு?
எவ்வளோ
காலி ஆயிடுச்சு. முன்னாடி ஒன்று பெருசாகுது, அதுதான்
கீழே தள்ளிட்டுக்குது.
அது இங்கேருந்து தூக்கி போட்டாங்கப்பா. அது
எங்கேருந்து?
இங்கேருந்து தூக்கிட்டு போட்டாங்க.
தின்னுட்டோன்னா இந்த மேலே இருந்து ஒடிக்குதா?
அது நேரத்துமே தட்டும்.
பாலை ஃபுல்லாக காலி பண்ணிட்டு அடியில் இருந்தது ஃபுல்லாக.
அப்படி தப்பு தறி இடத்துலலாம் பலாமரம் குளோசி. அதை காய் எட்டலன்னா பலாமரம் குளோஸ் பண்ணிடுறோம். ஆ ஒடிச்சிரும். எட்டலன்னா எட்டரை மட்டும் வச்சுக்கோ, எட்டாத்தையும் மற்ற வச்சு எடுத்துக்கும்.
காணும் கொட்டாய்
கொட்டாய் இருக்குதா?
அந்த அங்கே தான் தேங்குதா. ஏ வரலடா, எங்க பேட்டர் தரது கொட்டாய்க்க போகிறேன்.
திருப்பிச்சுடா கொட்டாய்க்கா.
கொட்டாய் எங்கே இருக்குது? வா, அந்த சைடு போயிடுவா.
முதுகடியானா
அப்படியே இப்படி தேய்க்கிட்டு வந்துச்சா இங்கே ஒரு கால்
அதுல ஏதாவது சாம்சம் வாழைக்கு
அது என்ன அப்படியே போயிடும்.
ஆ சரியா பண்ற பாரு.
கொசு கடி இல்லப்பா,
அது கொளுத்து போய்
யானை கொளுத்து போய் மண்ணு வாரி போட்டுதான்றாங்க.
மொத்த பக்கமும் வாரி வாரி போட்டு
மேல தூசி போட்டு அந்த தெனவுக்கு
தெனவுக்கு இல்லை, பூச்சிக்கடி எதுவும் இருக்கா
பாரு. எல்லா பக்கமும் தண்ணி
தண்ணி அதே மாதிரி தான் ஊத்துது. தண்ணி ஊற்றிக்கிட்டா பாத்தியா?
அதான் அதான்
தண்ணி ஊற்றிக்கிட்டோம் அப்படியே தான்.
இப்போ தண்ணி போச்சு
நீ ஒன்று டார்ச் வேறு பிடிக்கிற
போட்டு பாரு என்னடா பண்ணுது. பால் சந்து அந்த சந்து இந்த சந்து
ஒழுங்கா தெரியல, ஒழுங்கா தெரியல இது வேற.
தெரியலையா?
கொஞ்சம் கூட நல்லா ஆளா இப்ப இந்த மண்ணை வாரி போட்டு
ஏனே தெரியல,
வெறும் மண்ணு தான் தெரியுது.
பட்டு கூட முடிச்சுட்டு போயிடும்.
சாதாரணமா போட்டு
இதுல வலிக்குதா இல்லையா?
இங்கே தான்
எங்க எங்க அண்ணா எங்க அங்கே இருந்தா எப்படி வந்தா தானே எங்க அண்ணா? ஹலோ, சாயங்காலம் மட்டும் டைம் நாடி நான் இருக்குது உள்ள. சாயங்காலம் மட்டும் டைம் நாடி நான் சரியா? சரி வாங்க ரெண்டு பேரும். நான் இங்க
கல்லங்க தாங்கிறோம்.
பாலி மாமா மாராப்பன். ஹலோ. ஆ நானு பவனோடு திருப்பதி தெரியுமா?
அது பவனோடு திருப்பதி பொங்கோடு திருப்பதி சொல்ல முடியாது. நல்லா இருக்குது.
<laughs>
ஏ வேற நான் பண்றேன் சும்மா
நாம ஒரு ஆளுங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர் இருக்கான்.
போதுமா? பன்னெண்டு பேர்
ஆள் அடோடா.
பன்னெண்டு பேர் போதுமா?
போதும் போதும்.
யாரா?
ஜெகன் ஜெகன் வருது மட்டும் ஜெகன்.
உங்க பக்கம் நாங்க முடுக்கட்டுமா, நீ இந்த பக்கம் முடுக்கணுமா?
சரி.
வெளிச்சம் வந்த ஒரு ஆளுக்கு தெரியும்.
அப்படி இல்லை, அது கரெக்டாக திரும்பி நிற்கிதுன்னா நம்மளுக்கு வே நம்மளை நல்லா நோட் பண்ணுதுன்னு அர்த்தம். கவனமாக இருக்கணும். அப்போ சும்மா ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கணக்கு காட்டு கூட சின்ன வந்துவா.
கடவுளே,
வாங்க முடுக்கத்து கணக்கு காட்டுறது மட்டும் புலவப்படுத்த வந்துடுறாங்க. ஆ ஒரு ஐட்டம் கொடுக்க மாட்டாங்க. அது கூட. ஓ வா அப்படியே போய் வரலாம்.
பார்த்து
கிளம்பி தான் எடுத்து
அல்ல ஆ வீடு எடுக்கிறா எந்த தடவை சொல்ற மாதிரி தெரியல. திருவிழா நீங்க.
ஏய் தின்னுட்டு விடுப்பா. ஏய்
ஏ தண்டை விடுப்பா, நான் பைசா எடுத்துருக்கோம். அதான்
கொஞ்சம் தெளிவுடா.
ஏய் இது பண்ணா விட்றப்பா.
தூர தூரமாக நில்லுங்க.
போகிறதுக்கு அப்பதான் அல்ல எட்டி அப்படியே உட்காந்துரு மேலே. நாளைக்கு அங்கே
அவங்க தான் பாரு பஸ் பண்ணிட்டு புஷ்டம் இருந்துச்சு ரெடி.
அது முடுக்கு ஃபுல்லாச்சு. இது என்ன இது நம்ம ஊர் போதா?
ஆமாம், அங்கதான்
கண்டிப்பாக அங்கே போய் சமைச்சிருவா. இந்த கிளம்பி போயிட்டு எங்கள் ஊரில் கண்ணிக்கு ரொம்ப போட்டு
நாளை நைட்டுக்கு அங்கே
வாழ ஒரு சரகணும்.
சாரா கூட நேற்று போட்டோம் போய்.
இங்கே தான் இன்னும் நேர் போட்டேன். ஆளுக்கு இல்லையா?
எங்கள் அப்பா சொன்னா போட்டு விட்டோம்.
அங்கே போகிறோம்.
சொல்ல முடியாதா? அதுதான்
டைம் ஆச்சிடும்.
ஏன்டா இப்படி விட்டானா சார் சார்னு போயிருந்தா.
ஒரு நாடகத்தான் இது.